ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்பின் காசா திட்டம் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் வந்து ஏற்பு. ஸோ ரொம்ப ஆண்டுகளாக இஸ்ரேல் மற்றும் காசாவில் இருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீனர்கள் ஹமாஸ் அமைப்பினரிடையே வெகு காலமாக அந்த போரானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ யுஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா செப்டம்பர் 29, 2025ல, October 29, 2005ல வந்து இந்த இரண்டு அமைப்பினருக்கான அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு காசா திட்டம், 20 அம்ச திட்டத்தை வந்து, காசா 20 அம்ச திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாருங்க. ஸோ அதை வந்து ஐநாவில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு கவுன்சில் வந்து இப்போ அதற்கான அங்கீகாரத்தை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ யுனைடெட் நேஷன் சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய உறுப்புகள் United Nation General Assembly, so United Nation Security Council, Security Council தான் ஐநா பாதுகாப்பு கவுன்சில். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா United Nation Economic and Social Council, Economic and Social Council. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா யுனைடெட் நேஷன் ட்ரஸ்டிஷிப் கவுன்சில். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ். ஆறாவது பார்த்தீங்க அப்படின்னா யுனைடெட் நேஷன் செக்ரட்டரியேட். ஸோ இந்த ஐக்கிய நாடுகளில் இருக்கக்கூடிய உறுப்புகள் தான் இந்த ஆறு உறுப்புகள். ஸோ இது உலக நாடுகளிடையே இப்போ யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து அந்த உலக நாடுகளிடையே ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான் United Nation Security Council. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 15 மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ 15 மெம்பர்ஸில் வந்து 5 மெம்பர்ஸ் வந்து பெர்மனன்ட் மெம்பர்ஸ். ஸோ பெர்மனன்ட் மெம்பர்ஸ்னு சொல்லும்போது China, Russia, France, US and UK. So other 10 countries வந்து நான் பெர்மனன்ட் கண்ட்ரீஸாக இருப்பாங்க. இவங்க வந்து 2 இயர்ஸுக்கு ஒருக்கா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த நான் பெர்மனன்ட் கண்ட்ரீஸை வந்து எலெக்ட் பண்ணுவாங்க.